ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மகே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம்.
கோயில் குளங்களில் குளிப்பது, துணி துவைப்பது, உடைகளை அங்கேயே விட்டுவிட்டு வருவது, ஆடைகளின்றி குளிப்பது மற்றும் சோப்பு போன்ற ரசாயன பொருட்களை பயன்படுத்துவது சரியா?
இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நம்ம இருக்கோம். அதனால் இது ஒரு பெரிய கேள்வியாக தோணுது நமக்கு. நம்ம ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தோம்னா இந்த கோயில் குளம் என்பது எத்தகைய புனிதமானது என்பதை நாம் எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு சிவாலயம் தோன்றுவதற்கு முன்னே முதலிலே தோன்றியது தீர்த்தம். எல்லா இடத்துலையுமே தீர்த்தம் தான் முதல்ல. தீர்த்தத்துக்கு அப்புறம்தான் கோயில் வரும். இப்போ ஒரு கோயிலை கட்டணும்னாலே அந்த காலத்தில் சுண்ணாம்பில் கருங்கல்ல கட்டினா இருந்தாலும் அதுக்கும் தண்ணி வேணும். தண்ணி இல்லாமல் கோயில் கட்ட முடியாது. அப்போ முதல்ல தண்ணி வசதி தான் அவள் பண்ணுவாள். அதனால் முதல்ல உற்பத்தி பண்ணது தீர்த்தம்தான். இந்த தீர்த்தம் என்று சொல்கின்ற வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளேயே பெரிய ரகசியம் இருக்குது. கோயில் குளங்களை தான் நம்ம தீர்த்தம்னு சொல்கிறோம். சாதாரணமாக ஊரில் நிறைய நீர்நிலைகள் இருக்குது, அவை எல்லாவற்றையும் குளம்னு தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் கோயில் குளங்களை தான் தீர்த்தம்னு சொல்கிறோம். அப்போ தீர்த்தம்னா என்னன்னா, சீதை போய் ஒரு ஆற்றுல குளித்தாலாம் அதனால் அந்த ஆறு புனிதமடைந்ததான். தீர்த்தி குர்வந்தி தீர்த்தாகா அப்படின்னா, தீர்த்தினா என்ன அப்படின்னா புனிதமாக்குவதுன்னு பேர். தீர்த்தம் என்று சொன்னால் புனிதம் ஆக்குவது, புனிதமாவது இல்லை, புனிதமானது இல்லை, புனிதம் ஆக்குவது, பிறவினை புனிதமாக்குவதுன்னு அர்த்தம். கோயில் குளங்கள் எப்படி பாதுகாக்கப்பட்டது அப்படின்னா, அந்த காலத்தில் குடிக்கிறதுக்குன்னு ஒரு குளம் வச்சுருப்பா, குடிக்கிற தண்ணி. அதில் வேறு யாரும் எதுவும் பண்ண மாட்டா. பிற கால்நடைகளை குளிப்பாட்டுறதுக்கு, மற்ற பிரயோஜனம், துணி துவைக்கிறதுக்கு, வயலுக்கு பாய்ச்சறதுக்கு, அந்த மாதிரிலாம் பல பிரயோஜனம் இருக்குது. தூய்மைப்படுத்துறதுக்கு, அதுக்கெல்லாம் நம்ம வந்து நிறைய நீர்நிலைகள் இருக்குது. என்றாலும் இந்த ஆலயத்திலே உள்ள பிற நீர்நிலைகளைப் போல் அல்ல ஆலயத்தின் தீர்த்தம். இந்த ஆலய தீர்த்தத்தில் தெய்வீக சக்தி வாசம் பண்ணுறதா சொல்லியிருக்கா. அதனால் அந்த இடத்துல நாம் வந்து குளிக்கிறது அப்படிங்கிறத ஏன் சொல்லியிருக்கா அப்படின்னா, இரண்டரை இறைவனோடு கலத்தல் என்பது பொருள். நீங்கள் தண்ணிக்குள்ளே போய் குளிக்கிறீர்கள் அப்படின்னா அது ஒரு இறைவன், அந்த இறைவனுக்குள்ளே நீங்கள் போயிட்டு வரீங்க. அதனால் அந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த ரசாயன பொருள்களை பயன்படுத்துவது ஒரு சிறப்பானது அல்ல.
ரெண்டாவது ஒரு விஷயம், துணி துவைக்கலாமான்னு கேட்டால் அதெல்லாம் வந்து வெளி குளத்துல தான் நம்ம பண்ணலாமே தவிர அந்த ஆலய குளங்களில் அந்த மாதிரி துணி துவைக்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாவம்னே சொல்கிறா. தீர்த்தத்துக்கு கேடு விளைப்பவர்கள் மிகப்பெரிய பாவத்தை சில கல்வெட்டுலலாம் சொல்ல முடியாத வார்த்தையில் எழுதி வச்சுருக்கா. இந்த தர்மத்திற்கு வந்து தீங்கு இழைப்பவன் அப்படின்னு சொல்லி சில வார்த்தைகளை சொல்ல முடியல என்னால். அந்த வார்த்தையை எழுதி அவர்கள் ஆவார்கள் அப்படின்னு சொல்கிறான். அவ்வளவு கொடுமையான வார்த்தைகளாக திட்டி இருக்கிறார்கள். தாயை பழிச்சாலும் தண்ணியை பழிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. அதனால் அந்த தீர்த்தங்கள் அப்படிங்கிறது மிகவும் புனிதமானவை. அந்த இடத்துல தானம் பண்ணலான்னு சொல்லியிருக்கா. அது ஒன்றும் தப்பு இல்லை, தானம் பண்ணுறது. குளிக்கிறது தப்பு இல்லை. ஆனால் இந்த மாதிரி நம்ம வந்து குளிக்கிறதுனா உடல் தூய்மை செய்து கொள்வது. ஆனால் கோயில் தீர்த்தம் ஆன்மாவை தூய்மை செய்வது, உங்கள் பாவத்தையும் சேர்த்து தூய்மை செய்வது. அப்படி தூய்மை செய்வதனால அந்த இடத்துல புற தூய்மையை சொல்லப்படவில்லை, அகத்தூய்மை சொல்லப்பட்டிருக்கிறது. மனத்தின் கண் மாசு இலநாதல், உங்கள் மனதையே தூய்மைப்படுத்துகிற ஆற்றல் அதற்கு உண்டு. பல இடங்களில் அந்த கோயில் தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணி குஷ்டரோகம் நிவர்த்தி ஆகிருக்கு அப்படின்னா, ஹிரண்யவர்மன்னு ஒரு மன்னன், அவன்தான் சிதம்பரம் நடராஜாவுக்கு பொன் வைத்தவன்னு சொன்னான். ஹிரண்யம்னா தங்கம். அவனுக்கு இயல்பாகவே குஷ்டம். அவனை நாட்டை விட்டு விரட்டி அனுப்பிச்சிட்டாங்க. அவன் வந்து சிதம்பரத்து பக்கத்தில் சிவபெருமானை வேண்டி ஒரு குளத்தில் குளிக்கிறான். அந்த குஷ்டரோகத்திலிருந்து நிவர்த்தி ஆகிறான். அவனுடைய மேனி தங்கம் போல் மின்னுகிறது. அவன் எதிர்பார்த்ததை விட புனிதமாக ஆக்கியிருக்கு. அவன்தான் இந்த உடலை நீ தங்கம் போல் மின்னச் செய்தாய், உன்னை உன் கூரையை நான் தங்கமாக்குகிறேன்னு தங்கமாக்கினவன். அப்பேற்பட்ட வியாதிக்கு மருந்தாக தீர்த்தம் சொல்லப்படுகிறது. அதை வந்து அந்த புனிதத்துக்கு கேடு விளைவிப்பது உங்களுக்கு பாவத்தை கொடுக்கும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால் அந்த இடத்துல நம்ம குளிக்கிறதோடு சரி, பிராணாயாமம் பண்ணி குளிக்கணும்னு சொல்லியிருக்கா. மந்திர ஜபம் சொல்லணும், சாமியோட நாமத்தை சொல்லி தண்ணிக்குள்ளே இறங்கணும். இறங்கிறதுக்கு முன்னாடி த கையை தான் தலையில் கையை தான் தண்ணியில் வைக்கணும், காலை முதல்ல வைக்கக்கூடாது. அதை தலையில் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் காலை உள்ளே விட்டு குளிக்கணும். அதே மாதிரி குளிக்கிறதுக்கு முன்னாடி உள்ளுக்குள்ளே குடிக்கணும் அந்த ஜலத்தை. அப்போ நம்ம அதில் அசுத்தம் பண்ணலாமா? அந்த மாதிரி ஒரு விஷயமே தப்பே. நீங்கள் பண்ணலாமான்னு கேட்டால் என்ன அர்த்தம்? அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் வச்சுக்கூடாது. அது நல்லதற்கல்ல. அனைவரும் குளி குளிக்கிறதுனால அது மாசுபடுவதும் அல்ல. ஒரு பல பேர் ஒரு தண்ணியில் சாணம் பண்ணுறா அப்படின்னா அதுக்குன்னு ஒரு மாசு வரும், வருதா வரலையா? அவைகளையெல்லாம் தாண்டின ஆற்றல் அந்த தீர்த்தத்துக்குள்ளே இருக்குது. ஒரு தெய்வீக சக்தி நித்திய வாசம் பண்ணக்கூடிய இடம் தீர்த்தம்னு சொல்கிறா. அதனால தான் இப்போவும் பார்த்தீங்கன்னா இறந்து போன ஆவிகள்லாம் இருக்குல்ல, தடாக தீர குண்டே கிரகத்வார குண்டம். குண்டம்னா குளம்னு அர்த்தம், குழி. அந்த தடாக தீரம்னா நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் தான் அது போய் தங்குமா. அதனால் குழியை தோண்டி அதில் மூணு கல் போட்டு வஸ்திரம் வச்சு இப்போவும் வாசோதகம்னு சொல்லுவாள். அது ஒரு கர்மாவாகவே செய்வாங்க. குளத்தாங்காரையில் தான் கர்மா பண்ணணும்னு குளத்தாங்காரத்தில் தான் கர்மாதி மண்டபம் இருக்கும். ஆன்மாக்கள் நிறையா அந்த தீர்த்தத்தில் இருக்குது. அதனால் அந்த தீர்த்தங்களில் நம்ம வந்து இந்த ரசாயன பொருளை பயன்படுத்தக்கூடாது, துணி துவைக்கக்கூடாது, அந்த கரைகளை நாம் அசுத்தப்படுத்தக்கூடாது, மல ஜலாதி விஷயங்களை எல்லாம் பண்ணக்கூடாது. அதெல்லாம் பண்ணினா மிகப்பெரிய பாவத்தை கொடுக்கும். அப்படி பண்ணாமல் வெளி ஜலத்தில் நீங்கள் பண்ணிக்கணும். கோயில் ஜலம்ங்கிறது நீங்கள் குளித்ததுக்கப்புறம் குளிக்கிறது, அதை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். கோயிலுக்குள்ளேயே குளிக்காமல் போகக்கூடாதுன்னா அப்போ கோயில் குளத்து உள்ளே எப்படி போவ? ஏற்கனவே ஆற்றுல ஸ்நானம் பண்ணிட்டு போயிருக்கணும். கோயில் குளத்தில் ஸ்நானம் பண்ணணும், ரெண்டாவது ஸ்நானம் அது. அதனால் இங்கேயே நீ குளிச்சுட்டு போயிடணும். ஆற்றுல நீங்கள் குளிக்கும்போது தூய்மைப்படுத்தி நீங்கள் உடல் தூய்மை, உள்ள தூய்மை, அந்த வஸ்திரத்தை துவைக்கிறதெல்லாம் ஆற்றுல பண்ணிக்கணும். அதெல்லாம் தாண்டி விபூதிலாம் இட்டுண்டு அதுக்கப்புறம் போய் குளத்துல போய் ஸ்நானம் பண்ணணும்னா பிராயச்சித்தத்துக்காக சங்கல்பம் பண்ணி ஸ்நானம் பண்ணணும் கோயில் குளத்துல எல்லாம். அப்போ நீ ஆ ஆற்றுல ஏற்கனவே குளிச்சுடுற, ரெண்டாவது தடவை குளியல் அது, அதுதான் பாவத்தை போக்கும். அதனால் அங்கே துணி துவைக்கிறதுக்கு வா ஒரு ஒரு விஷயமே இல்லை. அதே மாதிரி கோயில் கரைகளை அசுத்தப்படுத்தக்கூடாது. வஸ்திரம் துணி அதெல்லாம் நம்ம போட்டோம்னா அது மகா பாவத்தை கொடுக்கும். அதை எடுத்து முறையாக தானம் பண்ணி அடுத்த வாழ்கிட்ட கொடுக்கணும். அதை அதை அப்படியே அவுத்து போட்டால் அதுவே பாவம் நமக்கு. அது எடுத்துன்னு போகிறதுக்கு வா வாசோதகம்னு சொல்லுவாள். அந்த பாவத்தை பீடையை வாங்கிக்கிறதுக்குன்னு ஒரு தானமாக அந்த இடத்துல கொடுக்கப்படுறதுன்னு அர்த்தம். அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்யாமல் இருப்பது சால சிறந்தது. இந்த கேள்வியே எப்படி இருக்குன்னா, குளிக்க போகும் முன் சேற்றை பூசிக்கொள்ளலாமா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. அவ்வளோ வருத்தமான கேள்வியாக இருக்குது இந்த கேள்வி. ரொம்ப மனதை புண்படுத்துவதாக இருக்கிறது. அதனால் நம்ம கோயில் தீர்த்தம்ங்கிறது இறைவனாக என்ன, திருவெண்காட்டில் கண்ணகியை சொல்லும்போது மா அவள் அவளுடைய தோழி கண்ணகிக்கு சொல்கிறா, ஆற்றுக்கார விட்டு எப்போ பார்த்தாலுமே அந்த மாதவி வீட்டில் இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது முக்குல ஸ்நானம் பண்ணு அப்படின்னு சொல்கிறா. அந்த காலத்திலேயே இந்த குளங்கள் இருந்திருக்கு. அப்போ துணைவரோடு சேர்ந்து நாங்கள் நீராடுகிற வழக்கமே அன்றி தனியாக நாங்கள் கோயில் குளத்திலே குளிப்பதில்லைங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறா இலக்கியத்தில். அப்படி அறத்தோடு செய்கிற ஸ்நானம். அந்த இடத்துல இந்த வஸ்திர விசர்ஜனம் பண்ணிலாம் குளிக்கக்கூடாது. முழு வஸ்திரம் இல்லாமல் துண்ணியில் நிற்கிறதே மகா பாபம். வஸ்திரத்தோடு தான் தண்ணியில் நம்ம குளிக்கணும். தீர்த்தங்களில் குளிக்கும்போது முழு தீர்த்தம் அப்படியே அணிஞ்சுட்டு இருக்கிற ஆடையோடு உள்ளே இறங்கணும். ஏன்னா சோப்பு குளி தூய்மைக்காக செய்கிறதில்ல, ஆத்ம சுத்தி பண்ணுறதுக்காக நம்ம ஸ்நானம் பண்ணுறோம். தேவதையினுடைய அனுகிரகத்துக்குள்ளே நம்ம இரண்டரை கலக்கிறதா அர்த்தம். நீங்கள் அப்படி புரிஞ்சுக்கணும். அதை தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். ஆலய குளங்களை தவறாக பயன்படுத்தாதீர்கள். அவைகளெல்லாம் மிகப்பெரிய பாவத்திற்கு நம்மை ஆளாக்கிவிடும் என்பதை நான் சாஸ்திரங்களின் மூலமாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நாம் நம்மளவிலே தூய்மையாக செய்ய ஆரம்பித்தால் அனைவரும் அந்த விஷயத்தை பின்பற்றுவார்கள் என கருதி இதில் தவறேனும் இருந்தால் மன்னிக்க வேண்டுகிறேன். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.